வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் எல்லாரும் அரசியலை பற்றி பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் தனக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு நம்மளுடைய ஏகே. குட் பேட் அக்லியில் ஒரு டைலாக் வரும், மொத்த மலேசியாவும் அவர் கண்ட்ரோலில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது போல இப்போ ரேஸில் கலக்கிட்டு இருக்க நம்ம தலை இன்னைக்கு மலேசியா ஃபுல்லாவே அவர் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்காரு. மலேசியாவில் அவரை பார்க்கறதுக்காக அவ்வளோ கூட்டம் போகுது. எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, யாரை ஒருவரை தூற்றப்படுறாங்களோ அவங்கள ஒரு நாள் போற்ற போடுவாங்க அப்படின்னு. இந்த சினிமாவில் அஜித்குமார் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய அவமானப்பட்டிருக்காரு, நிறைய பேர் அவரை முதுகுல குத்திருக்காங்க, நிறைய பேர் அவரை ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனால் சினிமாலும் ஜெயிச்சாரு. இன்னைக்கு அவர் லட்சியமான கார் ரேஸ்லயும் ஜெயிச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒரு நாள் அவர் சொல்ற மாதிரி இந்த இந்தியாவை பெருமைப்படுத்துவார். அவருடைய லட்சியமான கார் ரேஸ்ல வெற்றி பெற்று தன்னோட ஆசைப்பட்ட கார் ரேஸ் மூலமா இன்னைக்கு மக்களிடையே மிகப்பெரிய பிரபலமாயிட்டு இருக்காரு. உலக அளவில் அவர் ரசிகர் கூட்டம் பெருகிட்டே இருக்கு நம்ம தலை அஜித்துக்கு. ஒரு டைம்ல அஜித்தை எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அவரை எல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். அதுதான் இப்போ தலை நின்று விளையாடுறாரு மலேசியால. அவர் கார் ரேஸ்ல இன்னும் சிறப்பா பங்கு பெற்று இன்னும் பல வெற்றிகள் அப்படின்னு என்பது ஒரு தலை ரசிகனா என்னுடைய ஆசை இதுதான். ஸோ உங்களுக்கும் தலை பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.